ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எத்துணை மேன்மை மிக்கவர். நீர் மாண்பையும் மாட்சியையும் அணிந்துள்ளவர். பேரொளியை ஆடையென அணிந்துள்ளவர். ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். நீவீர் பூவுலகை அதன் அடித்தளத்தின் மீது நிலைநாட்டினீர். அது என்றும் அசைவுறாது. அதனை ஆழ்கடல் ஆடையென மூடியிருந்தது. மலைகளுக்கும் மேலாக நீர்த்திரள் நின்றது. பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகள் சுரக்கச் செய்கின்றீர். அவை மலைகளிடையே பாய்ந்தோடும். நீரூற்றுகளின் அருகில் வானத்து பறவைகள் கூடு கட்டிக் கொள்கின்றன. அவை மரக்கிளைகளினின்று இன்னிசை இசைக்கின்றன.
ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர்.
இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்தும் வணக்கமும். உயிர்த்த ஆண்டவரின் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா என்று பதிலுரையாக இன்று நாம் பாடி ஜெபிக்கின்றோம். அல்லேலூயா என்ற வார்த்தையை கேட்டாலும் சிந்தித்தாலும் தியானித்தாலும் பரவசம் அடைகிறோம். அல்லேலூயா என்ற எபிரேய வார்த்தைக்கு யாவே கடவுளுக்கு புகழ் என்று பெயர். ஹலால் என்றால் புகழ்ச்சி, ஜா யாவே என்றால் யாவே. எனவே யாவே இறைவனுக்கு புகழ்ச்சி. அல்லேலூயா என்ற இந்த வாக்கியத்தை, இந்த வார்த்தையை நாம் தவக்காலத்தில் தவிர்க்கிறோம். ஆனால் உயிர்ப்பின் ஞாயிறு இன்றும் பாஸ்கா காலம் முழுவதும் அடிக்கடி நாம் பயன்படுத்துகிறோம், ஜெபிக்கின்றோம். காரணம் என்ன? எகிப்திலே அடிமைத்தனத்தில் வாழ்ந்த இஸ்ராயல் மக்களை கடவுள் விடுவித்து வருகிறார். செங்கடலை பாதம் நனையாமல் கடக்க வைக்கிறார். வனாந்திரத்திலே 40 ஆண்டுகள் மன்னாவை பொழிந்து காடையை கொடுத்து உணவளிக்கிறார். பாறையிலிருந்து அவர்களுக்கு நீர் வர வைத்து அவர்கள் தாகத்தை தீர்க்கிறார். இதெல்லாம் அவர்களுக்கு ஆழ்ந்த அனுபவமாக, உச்சக்கட்ட அனுபவமாக மாறி யாவே இறைவனை புகழ்ந்து பாடுகிறார்கள். இந்த மீட்பு, இந்த விடுதலை, இந்த மாட்சி எல்லாம் யாவே இறைவனால் நிகழ்ந்ததால் அல்லேலூயா, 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 யாவே இறைவனுக்கு புகழ் என்று மகிழ்ந்து பாடுகிறார்கள். மண்ணகத்தில் நடந்தாலும் விண்ணக அனுபவத்தை பெறுவதால் விண்ணக தூதரோடு இணைந்து விண்ணக வார்த்தைகளை பயன்படுத்தி அல்லேலுயா, அல்லேலுயா, அல்லேலுயா என்று அவர்கள் பாடினார்கள். இன்று உயிர்த்த திருநாளிலே நாம் இந்த வார்த்தைகளை பாடி ஜெபிப்பது மிகவும் பொருத்தம். இஸ்ராயல் மக்களை யாவே இறைவன் மோசே வழியாக எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தார். செங்கடலை கடக்க வைத்தார். பாலைவனத்தில் 40 ஆண்டுகள் வழிநடத்தினார். இவைகளையெல்லாம் தாண்டிய உச்சக்கட்ட அனுபவம் தந்தை கடவுள் இயேசு ஆண்டவர் வழியாக நம்மை பாவ அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு பரலோகத்திற்கு அழைத்துச் செல்லுகிறார். இருள் நிலையிலிருந்து அருள் வாழ்வுக்கு அழைத்துச் செல்லுகிறார். பசாசின் பிள்ளைகளிலிருந்து இறைவனுடைய பிள்ளைகளாக மாற்றுகிறார். உச்சக்கட்ட அனுபவம் இயேசு ஆண்டவருடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் வழியாக இது நிகழ்ந்தது. எனவேதான் கிறிஸ்தவர்களாகிய நாம் அல்லேலூயா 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 என்று பாடுவது இன்று மிகவும் பொருத்தமாய் இருக்கிறது. யூதர்கள் இதை எப்பொழுது ஜெபித்தார்கள்? யாவே இறைவனுக்கு புகழ் செலுத்துகின்ற பொழுது. தங்கள் வாழ்விலே நடந்த அதிசயமான அற்புதமான நிகழ்வுகளுக்கெல்லாம் காரணம் யாவே இறைவன்தான். இவை அனைத்தும் யாவே இறைவனால் நிகழ்ந்தது என்று யாவே இறைவனை புகழ்ந்து பாடினார்கள். எனவேதான் இன்று நாம் ஜெபிக்கும் இந்த thirupadal 118 முதல் வசனமும் இறுதி வசனமும் அற்புதமான இறை வார்த்தையை கொண்டிருக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. இந்த பேரன்பு என்ற வார்த்தை பழைய ஏற்பாட்டில் மற்ற புத்தகங்களில் விட இந்த திருப்பாடலிலே அதிகமாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக விவிலிய அறிஞர்கள் கூறுகிறார்கள். இந்த பேரன்பு என்பது இறைவனுடைய ஆன்மீகம் என்றால் மிகையாகாது. ஹெசத் என்ற எபிரேய வார்த்தையைத்தான் பேரன்பு என்று மொழிபெயர்க்கின்றோம். உடன்படிக்கை அன்பு, மாறாத அன்பு, நிரந்தரமான அன்பு, நிபந்தனையற்ற அன்பு, அளவில்லாத அன்பு, முடிவில்லாத அன்பு என்றெல்லாம் நாம் மொழிபெயர்க்கிறோம். இருப்பினும் இந்த ஹெசத் என்ற அந்த வார்த்தையின் ஆழத்தை, உண்மையை இவை முழுவதுமாக வெளிப்படுத்த முடியாது. ஆனால் இயேசுவில் இவை அனைத்தும் வெளிப்படுத்தப்பட்டன. கடவுள் எந்த அளவுக்கு தன்னை அன்பு செய்தார் என்றால் தம் ஒரே பேரான மகனையே அழிக்கும் அளவுக்கு அன்பு செய்தார். இயேசு ஆண்டவர் அந்த உச்சக்கட்ட அனுபவத்தை, அன்பை இதோ சிலுவையிலே வாழ்ந்து காட்டினார், தன்னையே பலியாக்கினார். எனவே இயேசு ஆண்டவர் நம்மை மீட்ட இந்த நாளிலே அல்லேலூயா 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 என்று வானக தூதர்களினோடு சேர்ந்து நாம் ஜெபிப்பது பொருத்தமாய் இருக்கிறது. காரணம், இயேசுவுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவரே, உமது பேரன்பு அளவிட முடியாத அன்பு.
எல்லை தாண்டி அன்பு, நிபந்தனையற்ற அன்பு, நிரந்தரமான அன்பு. காரணம், உமது பாடுகள் மரணம் உயிர்ப்பின் வழியாக எங்களை பாவத்திலிருந்து கடக்க வைத்து அருள் வாழ்வுக்கு அழைத்துச் சென்று நிலை வாழ்வை, நிரந்தரமான வாழ்வை, பரிபூரண வாழ்வை, பரிசுத்த வாழ்வை வழங்கியிருக்கிறீர். எனவே இயேசுவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் நீர் நல்லவர், என்றென்றும் உள்ளது உமது பேரன்பு என்று ஜெபிக்கும் பொழுது இது ஆழ்ந்த அர்த்தம் பெறுகிறது. எனவே நாம் வானக தூதர் அணிகளோடு இணைந்து மூவொரு கடவுளை அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா என்று மீட்பின் உணர்வை, ஆழ்ந்த அனுபவத்தை மீட்பின் மக்களாக உணர்ந்து ஜெபிப்போம். அப்பொழுது இந்த திருப்பாடல் அர்த்தம் பெறும். ஜெபிப்போம். அன்பு தந்தை இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் நீர் நல்லவர், என்றென்றும் உள்ளது உமது பேரன்பு. உமது அன்பு நிலையான அன்பு, நீடித்த அன்பு, நிபந்தனையில்லா அன்பு, முடிவில்லா அன்பு. இந்த அன்பின் முழுமையை உம் திருமகன் இயேசு ஆண்டவர் வெளிப்படுத்தினார். அவர் வழியாக நாங்கள் நிலையான, நிரந்தரமான, மாறாத பேரன்பால் பாவங்களிலிருந்து விடுவிக்கப்பட்டு அருள் வாழ்வை, நிலை வாழ்வை, நிரந்தர வாழ்வை பெற்றுக்கொண்டோம். எனவே வான தூதரோடு இணைந்து நாங்களும் அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா என்று உம்மை புகழ வரம் தாரும். ஆமீன்.